ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது. அதை உன்னிலிருந்து வெளியே கொண்டு வா. கடவுளின் கரம் உன் கண்களுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள். வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உன் மனதை என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கிறேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தானென்ற எண்ணம் வருவதை தவிர்த்து, நல்லதோ கெட்டதோ என் அப்பா செய்கிறார், என் அப்பா பார்த்து கொள்வார் என்று இரு. பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு. என் பிள்ளைகளை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட நான் உனக்கு சில வாக்குறுதிகளையும் தந்துள்ளேன். எவன் என்னுடைய திருவடிகளை சரணடைகிறானோ அவனுடைய அத்தனை எண்ணங்களையும் ஈடேற்றுவேன். என்னை எந்த ரூபத்தில் பக்தன் பார்க்க விரும்புகிறானோ அதே ரூபத்தில் அவனுக்கு காட்சி தருவேன். எவன் என்னை அடைக்கலமாக அடைகின்றானோ அவன் பாரத்தை நான் சுமக்கின்றேன். எவன் தன் உடல், மனம், தனம், செய்கைகள் என அனைத்தையும் என்னிடம் அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கிறானோ, எவன் தன் துன்பங்களை என்னிடம் ஒப்படைக்கின்றானோ, எவன் எனது நாமத்தை தினமும் ஜெபிக்கின்றானோ அவன் பேத பாவங்களிலிருந்து விடுபட்டு என்னையே அடைகின்றான். அவன் வேறு நான் வேறு என்று இல்லாமல் அவனை நான் உயர்த்துவேன். எப்பொழுதும் கலங்காதே. நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குவேன். என்னை நம்பியவர்களின் பாவங்கள் நீங்கிவிடும். இவையெல்லாம் இன்று நான் உனக்கு கொடுத்த புனித வாக்குகள் ஆகும். என் வாக்குகளை நான் ஒருபோதும் மீறியது கிடையாது. நான் கோரிய வாக்குகள் அனைத்தையும் பலிக்க செய்வது என் கடமை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை நினைத்து வாழ்வில் தோல்வியுற்றதாக நீயே முடிவு செய்யாதே. இங்கு நிலையானது என்று எதுவுமில்லை. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. என் நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் உனக்கு நான் தான் கூடவே இருக்கின்றேன். உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவை நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பேன். நீ ஜெயமாக வளர்ந்து தழைத்து வாழை போல் வாழப்போகிறாய். உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய.